வணக்கம் மக்களே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல இன்னைக்கு சரவணன் எடுத்த அதிரடி முடிவும் பதிலுக்கு பாக்கியம் கொடுத்த பகீர் புகாரையும் பத்தி தான் பார்க்க போறோம். குடும்பமே ஆடிப்போற அளவுக்கு சரவணன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினது ஒரு பக்கம்னா, பாக்கியம் போலீஸ்ல சொன்ன பொய் புகார் பெரிய பூகம்பத்தையே கிளப்பிருக்கு. காலையில பத்து மணிக்கு மேல வரைக்கும் தூங்குன செந்தில் எழுந்து மீனாவை தேடினப்போ அவங்க இல்லாதது செம டென்ஷன் ஆகிடுச்சு. நைட்டு என்ன திட்டுனதால தான் உங்களை எழுப்பாம வந்தேன்னு மீனா சொன்னது. புருஷன் பொண்டாட்டி சண்டையில இதுவும் சகஜம்தான்னு தோணுச்சு. இங்க வீட்டுக்கு போன மயில் எனக்கு வாழவே பிடிக்கலன்னு அழுதுட்டு இருந்தப்போ தபால்காரர் கொண்டு வந்த லெட்டர் அவங்க தலையில இடிய இறக்கிருச்சு. சரவணன் அனுப்புனது சாதாரண லெட்டர் இல்ல, விவாகரத்து நோட்டீஸ்னு தெரிஞ்சதும் மயில் கதறி அழுதது பார்க்கவே பாவமா இருந்தது. நம்ம குடும்பமே சேர்ந்து ஏமாத்துனதால தான் சரவணன் விவாகரத்து கேக்குறாருன்னு சுடர் சொன்னதும் பாக்கியத்துக்கு கோவம் தலைக்கேறிருச்சு. என் பொண்ணு நல்லவா, அவளையே வேண்டாம்னு சொல்லிட்டு பழி போடுறியான்னு ஆவேசப்பட்ட பாக்கியம் மாணிக்கத்தை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கடையில அப்பா கிட்ட பேசின சரவணன் நான் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டேன்னு சொன்னதும் பாண்டியன் ஆடி போயிட்டாரு. அவளை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்னு சரவணன் சொன்ன வார்த்தை பாண்டியனை வாயடைக்க வச்சிருச்சு. பையன் இவ்ளோ உறுதியா இருக்கானேன்னு அவரும் சப்போர்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு நடுவுல போலீஸ் ஸ்டேஷன் போன பாக்கியம் பாண்டியன் குடும்பம் மேல அபாண்டமான பழிய போட்டாங்க. வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதாகவும் அடிச்சு சித்திரவதை பண்ணதுல மயில் வயித்துல இருந்த கரு கலைஞ்சிட்டதாகவும் இவங்க சொன்ன பொய் புகார் கம்பி கற்ற கதையா இருந்தது. முக்கிய குற்றவாளி கோமதி குழலின்னு சொல்லி பாக்கியம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த பொய் புகாரை நம்பி போலீஸ் கோமதியை கைது பண்ணுவாங்களா? சரவணன் இந்த சிக்கலை எப்படி சமாளிக்க போறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.